வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலெக்சிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். நிறுவனங்கள் சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்வதற்கு அமைச்சரவை அனுமதி. கிழக்கில் செயல்படும் தீவிரவாத குழு தீவிர விசாரணைகள் ஆரம்பம். அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அடங்கிய பொதியை சலுகை விலையில் வழங்க திட்டம். இங்கிலாந்து அணியின் தலைவராக விரும்புகின்றாரா பென் டாக்கெட்? தொடர்பான இலங்கை செய்திகள். சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு காலத்தில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் பொதியை சலுகை விலையில் வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி 5000 ரூபாய் மதிப்புள்ள அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அடங்கிய பொதியை 2500 ரூபாய் சலுகை விலையில் வழங்க திட்டமிட்டுள்ளது. இதற்காக நிவாரண பலன்களை எதிர்பார்த்து புதிய விண்ணப்பங்களை சமர்ப்பித்த 8,12,753 விண்ணப்பதாரர்களில் இருந்து பொருத்தமான பயனாளிகளை தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். அதன்படி 2025-4/1 முதல் 2025-4/13 வரையில் நாடு முழுவதும் அமைந்துள்ள லங்கா சதோச விற்பனை நிலைய வலையமைப்பு மற்றும் இலங்கை நுகர்வோர் கூட்டுறவு சங்கங்களின் சம்மேளன விற்பனை நிலையங்கள் மூலம் பயனாளிகளுக்கு உணவுப் பொதிகள் வழங்கப்படும். விவசாயம், கால்நடைகள், நிலங்கள் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் மற்றும் வர்த்தக வணிகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் ஆகியோரால் முன்வைக்கப்பட்டு கூட்டு முன்மொழிவு அடிப்படையில் இது நடைபெறுகின்றது. நிறுவனங்கள் சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்வதற்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. பண மோசடி, பயங்கரவாதிகளுக்கு நிதி அளித்தல் மற்றும் ஏனைய சட்டவிரோத நடவடிக்கைகளை தடுப்பதற்காக 2007ஆம் ஆண்டின் 7ஆம் இலக்க நிறுவனங்கள் சட்டத்தை சர்வதேச தரத்துக்கு அமைவாக திருத்துவதற்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. அதன்படி சட்டமா அதிபர் வழங்கிய அறிவுறுத்தல்களின்படி உயர் நீதிமன்ற எண் SC ST 92/2024 சிறப்பு தீர்ப்பின் அடிப்படையில் வரைவாளர் தயாரித்த சட்டமூலம் மீண்டும் திருத்தப்பட்டுள்ளது. அதன்படி வரைவு தயாரிப்பாளர்களால் தயாரிக்கப்பட்ட இறுதி சட்டமூலத்துக்கு சட்டமா அதிபரின் அனுமதி கிடைத்துள்ளது. வர்த்தகம், வணிகம் மற்றும் உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சமர்ப்பித்த முன்மொழிவுக்கு அமைய அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது.
இந்த வருட பாதீட்டின் மூலம் அரச சேவையின் வேதனத்தை திருத்தம் செய்வதற்காக நிதியமைச்சராக ஜனாதிபதி முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. ஏப்ரல் 1ஆம் தேதி தொடக்கம் நடைமுறைக்கு வரும் வகையில் திருத்தப்பட்ட வேதன அளவு திட்டத்துக்கு அமைய வேதன கொடுப்பனவுக்கான ஏற்பாடுகள் உள்ளடக்கிய சுற்றறிக்கையின் மூலமான ஆலோசனைகளை வெளியிடுதல் தொடர்பான ஆலோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. குறித்த யோசனையை கருத்தில் கொண்டு அமைச்சரவை கீழ்காணும் தீர்மானங்களை மேற்கொண்டுள்ளது. அவையாவன: அரச சேவையின் வேதன திருத்தத்துக்கு ஏற்புடைய அனைத்து அமைச்சின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுக்கு சுற்றறிக்கை மூலமான ஆலோசனையை வழங்குவதற்காக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளருக்கு அதிகாரம் வழங்கல். இரண்டாவதாக, அரசு கூட்டுத்தாபனங்கள், நிதி சட்ட சபைகள் மற்றும் அரசுக்கு சொந்தமான கம்பெனிகள் மற்றும் ஏற்புடைய நிறுவனங்களுக்கான சுற்றறிக்கை ஆலோசனையை வழங்குவதற்காக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் செயலாளருக்கு அதிகாரம் வழங்கல். கிழக்கு மாகாணத்தில் செயல்படும் முஸ்லிம் தீவிரவாத குழு குறித்து மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகளை தொடர்ந்து அந்த குழுவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். வாராந்த அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் விசேட ஊடகவியலாளர் சந்திப்பு இன்றைய தினம் அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்றது. இதில் ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர், கிழக்கு மாகாணத்தில் செயல்படும் தீவிரவாத குழு குறித்து பாதுகாப்பு படையினர் மிகுந்த விழிப்புணர்வுடன் உள்ளனர். இந்த பகுதியில் செயல்படும் ஒரு முஸ்லிம் தீவிரவாத குழு குறித்து தகவல் கிடைத்துள்ளது. கடந்த அமைச்சரவை கூட்டத்திலும் இது குறித்து விவாதிக்கப்பட்டது. இந்த குழு பற்றிய கூடுதல் விவரங்களை கண்டறிந்த போலீசார், புலனாய்வு துறை மற்றும் பாதுகாப்பு படைகள் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றன. இந்த விடயம் குறித்து ஜனாதிபதி நாடாளுமன்றத்தில் சில தகவல்களையும் வழங்கினார் என்றும் அவர் கூறினார். இலங்கை இந்தியா மீனவ சங்க தலைவர்களுக்கு இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தை வவுனியாவில் இடம்பெற்றது. கடத்தொழிலாளர்கள் இணையத்தின் தலைவர் ஜோசப் பிரான்சிஸ் தலைமையில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலில் இலங்கை இந்தியா மீனவர்களுக்கு இடையிலான முக்கிய பிரச்சினைகள் தொடர்பாக விரிவாக கலந்துரையாடப்பட்டது. குறித்த பேச்சுவார்த்தையில் அனைத்து இந்தியா விசைப்படகு மீனவ சங்கத்தின் தலைவர் பி ஜேசுராஜா, ராமேஸ்வர பாரம்பரிய விசைப்படகு மீனவ சங்கத்தை சேர்ந்த ஆல்வின் பெர்னாண்டோ, மண்டபம் விசைப்படகு மீனவ சங்கத்தை சேர்ந்த இருதயராஜி ஜஸ்டின், தங்கச்சி மடம் விசைப்படகு மீனவ சங்கத்தை சேர்ந்த ஜெருசுமான்ஸ் பாம்பன், விசைப்படகு மீனவர் சங்கத்தை சேர்ந்த ராஜப்பன் சகாயம் ஆகியோர் பங்கு பெற்றனர். இலங்கை மீனவ பிரதிநிதிகள் சார்பாக வடமாகாண கடத்தொழிலாளர் இணையத்தின் தலைவர் ஜோசப் பிரான்சிஸ், செயலாளர் முகமது ஆலம், ஊடக பேச்சாளர் ஆ அன்னராசா, செயற்குழு உறுப்பினர் வி சுப்பிரமணியம், பிரதி செயலாளர் ரீட்டா வசந்தி ஆகியோர் கலந்து கொண்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ் பல்கலைக்கழகத்தின் இணை மருத்துவ விஞ்ஞான பீட மாணவர் சங்கம் யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட முற்றலில் இருந்து இன்றைய தினம் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றில் ஈடுபட்டு பேரணியாக யாழ் நகருக்கு செல்ல முற்பட்ட பொழுது போலீசாரால் தடுத்து நிறுத்தப்பட்ட நிலையில் திருநெல்வேலி சந்தியில் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் பொழுது இலவச கல்வியால் உருவான அரசு பல்கலைக்கழகங்களில் பயிலும் பட்டதாரிகளையும் அரசு தொழிலில் இணைப்பதற்கு நியாயமான வேலைவாய்ப்பு கொள்கையை உருவாக்க உள்ளக பயிற்சியை உடனடியாக வழங்கிடும் தொனிப்பொருளில் போராட்டத்தினை முன்னெடுத்திருந்தனர். தந்தை செல்வா அவர்களது 127வது ஜெயந்தி நிகழ்வு மிக சிறப்பான முறையில் கிளிநொச்சி கூட்டுறவு மண்டபத்தில் நடத்துவதற்கு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எதிர்வரும் 30/3/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 9:30 மணியளவில் நடைபெறவுள்ளது. இந்நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக இந்நிகழ்வின் வடமாகாண ஆளுநர் நா. வேதநாயகம் அவர்களின் தலைமையில் நடைபெற ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
தந்தை செல்வா அவர்களுடைய 127வது ஜெயந்தி இங்கே முதல் முறையாக கிளிநொச்சி மாநகரிலே நடைபெற இருக்கின்றது. முன்னரும் நடந்திருக்கும். இப்பொழுது எங்களுடைய உத்தியோகபூர்வமான நிகழ்வுகள் எல்லாம் இந்த முறை கிளிநொச்சி மாநகரிலே உள்ள என்னிடம் கூட்டுறவு மண்டபத்திலே நடைபெற இருக்கின்றது. அந்த நிகழ்வுகளை கலந்து கொள்வதற்காக எங்களுடைய இந்திய துணை தூதரகத்தில் அந்நாள் பணியாற்றிய, அதாவது ஒரு முறை அல்ல இரண்டு முறை பணியாற்றி கொண்டிருந்த கோயம்புத்தூரை புறப்படமாக கொண்ட, இந்தியாவிலே கோயம்புத்தூர் தமிழ்நாட்டிலே புறப்படமாக கொண்ட திரு ஆறுமுகம் நடராஜன் அவர்கள், அவர் அப்பொழுது இங்கே கான்சல் ஜெனரலாக இருந்தவர். அதன் பின்னர் அவர் டெல்லி சென்று இந்திய வெளியுறவுத்துறையிலே உயர் பதவிகளையும் வகித்து தற்பொழுது அவர் இளைப்பாறி பல பொதுப்பணிகளிலே ஈடுபட்டிருக்கின்றார். அவரை நாங்கள் விசேஷமாக பிரதம விருந்தினராக அழைத்திருக்கின்றோம். அவர் அதற்கு சம்மதித்து 29ஆம் தேதி அவர் இங்கே வந்து பலாலி விமான நிலையத்தில் இறங்குகின்றார். இறங்கி இந்த நிகழ்வுகளை கலந்து கொள்வதற்காக 30ஆம் தேதி இங்கே வருவார். தந்தை செல்வாவுடைய 127வது ஜெயந்தி, ஈழத்து காந்தி மூதறிஞர் என்று போற்றப்படுகின்ற அந்த பெருமகனாருடைய ஜெயந்தி, அதற்கு தலைமை தாங்குவதற்காக எங்களுடைய வடமாகாண ஆளுநர் கௌரவ உயர்திரு நாகலிங்கம் வேதநாயகன் அவர்கள் கலந்து கொள்ள இருக்கின்றார்.
பூநகரி பிரதேச சபைக்கான வேட்புமனுவை பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தலைமையில் இலங்கை தமிழரசு கட்சி கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் இன்று காலை கையளித்திருந்தனர். தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில்,
தமிழ் தேசிய இனத்தின் விடுதலை பயணத்தில் உள்ளூராட்சி அதிகார சபைகளுக்கான இந்த தேர்தல் என்பது ஒரு சிறிய குட்டி அரசுக்கான முதன்மை தேர்தல். அந்த வகையில் ஏற்கனவே கரைச்சி பிரதேச சபை, பச்சிலப்பள்ளி பிரதேச சபைகளுக்கான தேர்தல் விண்ணப்பங்களை நாங்கள் கடந்த 17ஆம் தேதி விண்ணப்பித்திருந்தோம். இன்று பூநகரி பிரதேச சபைக்கான தேர்தல் நியமன பத்திரங்களை இன்றைய தினம் தாக்கல் செய்திருக்கிறோம். குறிப்பாக பூநகரியில் உள்ள 11 வட்டாரங்கள் முழுமையாக மக்கள் எங்களுக்கு ஒரு ஆணையை தருவார்கள். ஏற்கனவே கடந்த தேர்தலிலும் 11 வட்டாரங்களிலும் நாங்கள் பூரண வெற்றியை பெற்று பூநகரி பிரதேச சபையினுடைய ஆட்சியை எங்களுடைய கையில் எடுத்து நிறைவான பணிகளை ஆற்றியிருக்கிறோம். எங்கள் மக்களுக்கான பணிகளை ஆற்றுவதற்காக நாங்கள் எங்களுடைய கரங்களை இறுக்கமாகவும் ஒற்றுமை உணர்வோடும் இறுக பற்றி நிற்கிறோம். அந்த வெற்றிக்கான பாதை தமிழ் தேசிய இனத்துக்கான நல்ல ஒரு அடையாளத்தை தரும் என்ற நம்பிக்கையோடு பயணிக்கிறோம்.
தொடர்வன உலகச் செய்திகள். காசாவில் இஸ்ரேல் கடந்த 24 மணி நேரமாக நடத்திய தாக்குதலில் மேலும் 23 பேர் உயிரிழந்தனர். வாரம் மீண்டும் தொடங்கியது. இந்த ஒரு வார கால தாக்குதலில் மட்டும் 270க்கும் மேற்பட்ட சிறுவர்கள் உயிரிழந்துள்ளதாக தன்னார்வ அமைப்புகள் கூறின. காசா சுகாதாரத்துறை அமைச்சக புள்ளி விவரங்களின்படி அங்கு இஸ்ரேல் ராணுவம் சுமார் 1.5 வருடங்களாக நடத்தி வரும் தாக்குதலில் இதுவரையில் 50,144 பாலஸ்தீனர்கள் உயிரிழந்துள்ளனர். மேலும் 1,13,704 பேர் காயமடைந்துள்ளனர். தென்கொரியாவின் தெற்கு பகுதிகளில் வறண்ட வானிலை மற்றும் பலத்த காற்றுடன் ஏற்பட்ட காட்டுத்தீயில் 16 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 19 பேர் காயமடைந்துள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். காட்டுத்தீயை கட்டுப்படுத்த தீயணைப்பு வீரர்கள் போராடி வருகின்றனர். தீயை அணைக்க கிட்டத்தட்ட 9,000 தீயணைப்பு வீரர்கள், 130க்கும் மேற்பட்ட ஹெலிகாப்டர்கள் மற்றும் நூற்றுக்கணக்கான தீயணைப்பு வாகனங்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. அண்டோங் நகரம் மற்றும் பிற தென்கிழக்கு நகரங்களில் உள்ள பொதுமக்கள் வெளியேறவும் அதிகாரிகள் உத்தரவிட்டனர். காட்டுத்தீயால் சுமார் 43,000 ஏக்கருக்கும் அதிகமான வனப்பகுதி மற்றும் 1300 ஆண்டுகள் பழமையான புத்த கோவில் உட்பட நூற்றுக்கணக்கான கட்டிடங்கள் தீக்கிரையாகியுள்ளன. ஒய்சாங் நகரத்துக்கு அருகில் சியோசாங் கவுண்டியில் உள்ள ஒரு சிறைச்சாலையில் இருந்த சுமார் 2600 கைதிகளை இடமாற்றம் செய்யும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. இந்த காட்டுத்தீக்கு காரணம் மனித தவறுகளால் ஏற்பட்டிருக்கலாம் என்று சந்தேகிப்பதாக அதிகாரிகள் கூறியுள்ளனர். கல்லறைகளில் தூய்மை செய்யும் போது புல்லை அகற்றி அதற்கு தீ வைத்து இருக்கலாம் அல்லது வெல்டிங் செய்யும் போது ஏற்பட்ட தீப்பொறிகளோடு இது நிகழ்ந்திருக்கலாம் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவில் இருந்து சீனா நோக்கி பயணித்த விமானம் ஒன்றின் விமானி தமது கடவுச்சீட்டை மறந்து சென்றதால் குறித்த விமானம் மாற்றி அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸில் இருந்து 257 பயணிகள் மற்றும் 13 பணியாளர்களுடன் சீனாவுக்கு பயணித்த விமானமே இவ்வாறு மாற்றி அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விமானம் சுமார் 2 மணி நேரம் தாமதமடைந்ததன் காரணமாக அது சான் பிரான்சிஸ்கோ நோக்கி மாற்றி அனுப்பப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. குறித்த விமானத்தின் நிறுவனம் இது தொடர்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனால் பாதிப்படைந்த தரப்பிடமிருந்து மன்னிப்பு கோரியுள்ளது. விமானி தனது கடவுச்சீட்டை மறந்து சென்றமையால் மற்றுமொரு விமானி பணிக்கு அமர்த்தப்பட்டதாகவும் அதனால் விமானம் தாமதமடைந்ததாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்பான விளையாட்டுச் செய்திகள். IPL போட்டி இன்றிரவு 7:30 மணிக்கு கவுகாத்தியில் நடைபெறவுள்ள 6வது லீக் ஆட்டத்தின் நடப்பு சாம்பியன் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் முன்னாள் சாம்பியன் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிகள் மோதுகின்றன. இவ்விரு அணிகளும் தங்களது முதல் ஆட்டத்தில் தோல்வியை தழுவியுள்ளன. அதன்படி நடப்பு சாம்பியன் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி தனது முதலாவது லீக்கில் பெங்களூருக்கு எதிராக 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியது. மறுபுறம் முன்னாள் சாம்பியனான ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி தனது முதல் லீக்கில் ஹைதராபாத் சன்ரைஸ் அணியிடம் பணிந்தது. இதனால் இந்த ஆட்டத்தின் மூலம் வெற்றி கணக்கை தொடங்க போவது யாரென்ற எதிர்பார்ப்பு ரசிகர்களிடையே எழுந்துள்ளது.
இங்கிலாந்து அணியின் தலைவராக செயல்படுவது குறித்து அந்த அணியின் தொடக்க ஆட்டக்காரர் பென் டாகெட் கருத்து வெளியிட்டுள்ளார். இங்கிலாந்து அணியின் தலைவராக செயல்பட்டு வந்த ஜோஸ் பட்லர் சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இருந்து இங்கிலாந்து அணி வெளியேறியதுக்கு பிறகு அவரது தலைவர் பொறுப்பிலிருந்து விலகினார். ஜோஸ் பட்லர் தலைவர் பதவியிலிருந்து விலகியதால் இங்கிலாந்து அணியின் வெள்ளைப்பந்து போட்டிகளுக்கான அடுத்த தலைவருக்கான தேடலை இங்கிலாந்து கிரிக்கெட் வாரியம் தொடங்கியுள்ளது. இங்கிலாந்து அணியின் வெள்ளைப்பந்து போட்டிகளுக்கான தலைவர் பொறுப்பு காலியாக இருக்கும் நிலையில் இங்கிலாந்து அணியை தலைவராக வழிநடத்துவது கண்டிப்பாக எனது கனவாக இருக்கும் என அந்த அணியின் தொடக்க ஆட்டக்காரர் பென் டாகெட் தெரிவித்துள்ளது முக்கியத்துவம் பெறுகின்றது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. நமது அடுத்த பிரதான செய்தியை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.